இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
கடலூர் அறிவுசார் மையத்தில் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் திடீர் ஆய்வு மேற்கொண்டு மாணவ மாணவிகளிடம் தேவையான வசதிகள் மற்றும் குறைபாடுகள் குறித்து கேட்டறிந்தார். கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் கடற்கரை சாலையில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறிவுசார் மையத்தினை காணொலி காட்சி வாயிலாக கடந்த மாதம் தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்தார். இந்நிலையில் அங்கு நாள்தோறும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், போட்டித் தேர்வு எதிர்கொள்ளும் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் திடீரென மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் அறிவுசார் மையத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அங்கு புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்த போட்டித் தேர்வு எதிர்கொள்ளும் மாணவர்களிடம் அறிவுசார் மையத்தில் உள்ள வசதிகள் குறித்தும் குறைபாடுகள் குறித்தும் கேட்டறிந்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் உடனிருந்த மாநகராட்சி ஆணையரிடம் மாணவர்களுக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் வாங்கி வைக்க வேண்டும், கணினி, இலவச இணைய வசதி போன்ற வசதிகளை மேற்கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டார்.
கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாணவர்களுக்கு கல்விக் கடன் வழங்கும் முகாம் நடைபெற்றது.
மாணவர்களின் உயர்கல்வி கனவு தடைப்படாமல் இருக்க தமிழக அரசின் வழிகாட்டுதலின்படி அனைத்து கல்லூரிகள் மற்றும் வங்கிகளை ஒருங்கிணைத்து தமிழகம் முழுவதும் கல்விக் கடன் முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன்படி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி இணைந்து கல்விக் கடன் வழங்கும் முகாம் நடைபெற்றது. பின்னர் முகாமில் கலந்து கொண்டு கல்விக்கடன் பெற தகுதியான மாணவர்களுக்கு கல்விக்கடன் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, துணை மேயர் தாமரை செல்வன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜசேகர் மற்றும் பல்வேறு வங்கி அலுவலர்கள் கலந்து கொண்டு இருநூற்றி இருபத்தி ஏழு மாணவர்களுக்கு எட்டு புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி மதிப்பிலான கடன் உதவி வழங்குவதற்கான ஆணையை வழங்கினர்.
மேல் பட்டாம்பாக்கம் கிராமத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த மேல் பட்டாம்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயம் உள்ளது. இந்த கோவிலிற்கு கடந்த சில நாட்களாக திருப்பணி செய்யும் பணி நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து திருப்பணி முடிந்து கும்பாபிஷேக விழா செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி ஆலயத்தின் கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணகுதி நடைபெற்று கடப்புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேக அலங்காரத்துடன் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கூட்ட நெரிசல் மற்றும் அசம்பாவிதங்கள் ஏற்படாதவாறு தடுக்க நெல்லிக்குப்பம் காவல்துறையினர் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர்.
புவனகிரி அருகே உள்ள மணக்குடி கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே மேல மணக்குடி கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது.
இந்த ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தின கிராம முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் முடிவு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்றது. இந்நிலையில் கும்பாபிஷேக விழாவிற்கான பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் யாகசாலையில் வைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, மகா சங்கல்பம், ஸ்ரீ தனலட்சுமி பூஜை உள்ளிட்ட மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்பு ஊர்வலமாக புனித நீர் எடுத்து செல்லப்பட்டு கோவில் கோபுரத்தின் மேல் கொண்டு செல்லப்பட்டு கோபுர கலசத்தின் மேல் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த பெருந்திரளான பக்தர்கள் மூலவர் ஸ்ரீ காளியம்மனை வணங்கியும் கும்பாபிஷேக விழாவை கண்டும் தரிசனம் செய்தனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.